ஷாகுல் தஞ்சாவூர்ல இருந்து கேட்கிறாங்க, இணை வைப்பில் வகைகள் உள்ளதா? கோபத்தில் அறியாமையால் சொல்லுவதும் செய்வதும் செயலால் செய்வதும் ஒரே மாதிரி இணை வைப்பாகுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகஸ்துதியை இணை வைப்பு என்று சொன்னார்களே, இது போன்ற செயல்பாடுகளுக்கும் நிரந்தர நரகமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இணை வைப்புல சில வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. பளிச்சென்று தெரியக்கூடிய தெளிவான இணை வைப்புகள், அல்லாஹ் தவிர வேறு யார்ட்டையும் வணங்குறது, கையேந்துறது, தெய்வம் என்று சொல்வது, அவனுக்கு நிகரான ஆற்றலை இருப்பதாக கற்பிப்பது, சிலது கொஞ்சம் நுணுக்கமான இணை வைப்பு காரியங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதுல ஒண்ணுதான் என்னன்னு கேட்டா அஷ்ஷிர்குல் ஹஃபின்னு சொன்னாங்க, மறைவான ரகசியமான இணை கற்பிப்பு. ரசூலுல்லாஹ் பயன்படுத்துற சொல்லிலே வித்தியாசத்தை காட்டிட்டாங்க. இணை கற்பிப்புல தெளிவான இணை கற்பி இணை கற்பிப்புன்னு ஒண்ணு இருக்குது, அதுல கொஞ்சம் தரம் குறைஞ்சது, அதோட கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு நீ கொஞ்சம் கவனிச்சு புரிஞ்சு பார்த்தா தான் அதை விளங்கி கொள்ள முடியுங்கிற அளவுக்கு ரகசிய மறைமுக இணை கற்பிப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் முகஸ்துதி. அதுதான் வந்து பிறருக்காக வேண்டிய சில காரியங்களை செய்யறதுன்னு வருது இல்லை, அது அந்த அம்சத்துல அந்த வகையில் உள்ளதுதான் சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பிரிச்சுட்டாங்கனாலே வேறுபாடு இருக்குன்னு தானே அர்த்தம். இணை கற்பித்தல்ல அது ஒரு வகை, இது ஒரு வகை அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப அந்த நிரந்தர நரகம் என்று சொல்வதும் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லப்படுவதும் அதுவெல்லாம் முதல் வகையை சார்ந்ததுதான். ரெண்டாவது வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா இது அதை விட அடுத்த கேட்டகிரினா தண்டனை அடுத்த நிலையில தான் இருக்கணும். இது பாவம் ரெண்டும் வேறு வேற, அது பெரிய பாவம் இது சின்ன பாவம்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் ஒரே தண்டனை எப்படி அல்லாஹ் கொடுப்பான்? ரெண்டு பாவத்தில் ரெண்டு ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான தண்டனைகளிலும் கண்டிப்பாக வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். முதல் நிலைக்கு சொ சொல்லப்பட்ட சட்டங்களை இரண்டாம் நிலைக்கு நாம பொருத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அதே நேரத்தில் அதை சாதாரணமாக எண்ணிடக்கூடாது. இது எங்க போய் சேருது, இணைகற்பிக்கு நெருக்கமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டும்ங்கிறதையும் அதுல நாம விளங்கி கவனமா அதுல இருந்து விலகிக்கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும்.